மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி அரிய செய்திகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு mariyannaikanapor YouTube channel கொடுத்து கொண்டு வருகிறது. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தினமும் WhatsApp மூலமாக வேணும்னா நீங்கள் எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர் இதை டைப் பண்ணி கீழே போயிட்டு இருக்கிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. தினந்தோறும் உங்களுக்கு மாதாவை பற்றிய அரிய செய்திகள் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பப்படும். இந்த வாரத்தில் மாதாவை பற்றி புனிதர்கள் கூறிய அழகான வார்த்தைகளை, கருத்துக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றும் அதே போல் ஒரு கருத்து கருத்துக்கள். புனித லாரன்சின் ரிச்சர்ட் சொல்றார், எவ்வாறு நம்மை தாங்கியிருக்கும் நிலம் எடுக்கப்பட்டு விட்டதென்றால் நாம் அதல பாதாளத்தில் விழ வேண்டுமோ, அவ்வாறே மாமரியின் உதவியை ஓர் ஆன்மா இழந்து விட்டதென்றால் முதலில் பாவத்திலும் பின்னர் நரகத்திலும் அது விழுகிறது என்று நம்மால் உறுதியாக கூற முடியும்ன்றார் லாரன்சின் ரிச்சர்ட். எப்படி பூமி பூமியில் நம்ம இருக்கிறோம், அது அப்படியே திடீர்னு பூமி தாங்கி நம்மளை தாங்காமல் விட்டுருச்சுன்னா, அப்படியே விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம எல்லாம் அதல பாதாளத்தில் போய் விழுவோம். அதே போலத்தான் மாதாவால் தாங்கப்படாத எந்த ஒரு ஆன்மாவும் கண்டிப்பாக நரகத்தில் தான் விழுன்றார். பாவத்தில் விழுந்து நரகத்தில் தான் விழுன்றார். புனித பனவந்தூர், மாமரியின் மத்தியஸ்தமின்றி இறைவன் நம்மை ரட்சிக்க மாட்டார். மேலும் எவ்வாறு ஒரு குழந்தை பாலூட்டுவதற்கு ஒரு பெண் இல்லாவிடில் உயிர் வாழ முடியாதோ, அவ்வாறே யாரும் மாமரியின் பாதுகாப்பின்றி மீட்படைய முடியாது என்று உரைக்கின்றார். அருமையான கருத்து. சா, எப்படியெல்லாம் கடவுள் அவருக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு பாருங்க. பொனவந்தூர் அருமையான மிகப்பெரிய வல்லுநர் அவர். மாதாவை பற்றி மிக அழகான கருத்துக்களை எழுதி வச்சிருக்காரு அவர். அந்த பொனவந்தருக்கு பாருங்க, கடவுள் எப்படி ஆசீர்வச்சிருக்கார். தன்னுடைய தாயை நீ புகழ்ந்து கழு கருத்தையெல்லாம் வலியுறுத்து மகனேன்ட்டு அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கார். எப்படி ஒரு குழந்தைக்கு தாய் தேவைப்படுகிறாள் பாலூட்ட, அந்த தாய் இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த குழந்தை உயிர் இல்லாமல் துடிச்சு செத்து போகும். அது பசி பசின்னு கதறும், அது சொல்ல முடியாது. ஆனால் அழுவும், கத்தும், கதறும், கண்ணீரெல்லாம் நின்று போகிற அளவுக்கு கத்தும். கடைசியில் தொண்டை வறண்டு உயிரே போயிடும் அந்த பச்சை குழந்தைக்கு. அந்த இடத்துல தாய் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை காப்பாற்றப்படும். அதே போலத்தான் மாதாவும். நம்ம இந்த உலகத்துக்கே மாதா அப்படிதான் தாயாக இருக்கிறாங்க. உயிர் கொடுக்கின்ற அமுதை தருகின்ற தாயாக இருக்கிறாங்க. அதனால தான் நற்செய்தியில் பாருங்கள், ஆண்டவரை பார்த்து ஒரு பெண் வந்து வாழ்த்துவாங்க.
நீ உம்மை தாங்கிய வயிறும் நீர் பாலுண்ட கொங்கைகளும் பேறு பெற்றவைன்னுவாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வாழ்த்தொழி அந்த பெண் ஆண்டவரை பார்த்து சொல்லுவாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய அதிசயங்கள்லாம் செய்வார் இல்லையா? அதை பார்த்து அந்த அந்த அம்மா சொல்லுவோம், அந்த தாய் மட்டும் இல்லைன்னா நம்மளாம் இன்றைக்கி கிறிஸ்துவங்களாக இருக்க முடியாது. மாதாவை எதிர்க்கின்ற எதிரிகளும் கூட இருக்க முடியாது. மாதா இல்லைன்னா நீங்கள் மாதாவை எதிர்க்க முடியாது. எதிரிகளே, மாதாவின் எதிரிகளே, உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்கிறேன் நான். நீங்களாம் மாதா வேணான்றீங்கல்ல, மாதா தேவையில்லைன்றீங்க, அவள் ஒரு பொம்பளை, அவள் சாதாரணமான பெண் அப்படின்றீங்கல்ல, அவர் ஒரு முட்டை ஓடுன்றீங்க, அவர் ஒரு பழத்தோலுங்கிறீங்க. மாதாவை உள்ளே இருக்கிற பழமாகிய இயேசு தான் நமக்கு தேவை, அந்த தோல் தேவையில்ல, தூக்கி போடுங்கன்றீங்க. அந்த தாயினால தான் அந்த பழமே வந்துச்சு. நீங்கள் அந்த தாயை தூக்கி போட சொல்கிறீங்க. ஆனால் அது அது மிகப்பெரிய தவறு, கடவுளுக்கு எதிரான பாவம், கொலைபாதக செயல். அந்த தாய் இல்லைன்னா, அந்த தாய் அந்த ஆண்டவரை வளர்க்கலைன்னா நீங்கள் இன்றைக்கி மாதாவை எதிர்க்க முடியுமா? நினச்சி பாருங்கள். நீங்கள் எதிர்ப்பதற்கும் அந்த தேவதாய் தான் உதவுறாங்க அவங்களுக்கு, தன்னுடைய மகனை தந்து. ஆக அருமையாக சொல்கிறாரு அந்த பொனவந்தூருங்கிற அந்த புனிதர், நாம் மாதா பக்தி மேல் தாகமாயிருப்பதுமன்றி கவனத்துடன் அதை பாதுகாத்து மோட்சத்தில் அவர்களுடைய தாய்க்கான ஆசீரை பெறும் வரை அதனை கைவிடலாகாது என்று அறிவுரை கூறுகிறார் பொனவந்தூர். ஆக இந்த கருத்துக்கள்லாம் மாதாவுக்கு எவ்வளோ ஒரு ஒரு மாதா முக்கியம் அப்படின்றத வலியுறுத்துது. ஆக தேவத்தாய் மூலம் நாம் ஆண்டவரிடம் போக வேண்டும். அந்த தாயின் மூலம் போகாமல் வேறு யார் மூலமாகவும் ஆண்டவரிடம் போக முடியாது, மோட்சத்திற்கு போக முடியாது. சரி, இந்த கருத்துக்கள்லாம் உங்களுக்கு புத்தக வடிவில் இருக்குது. நீங்கள் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, ஃபோனில் சொல் கேட்குறீங்க, இதெல்லாம் எங்கேருந்து பிரதர் கே சொல்கிறீங்கன்னா அந்த புத்தகம் இந்த புத்தகத்துலேருந்து தான் நான் சொல்கிறேன். மரியாயின் மகிமைகள்ன்றது அச்சிஸ்டர் அல்ஃபோன்ஸ் லிகோரியார் எழுதின மிக அழகான புத்தகம். மாதாவை பற்றி ஏராளமான புனிதர்கள் இதில் பேசியிருக்காங்க. அதிலிருந்து தான் நான் சும்மா சின்ன சின்ன இதை உதாரணங்களை சொல்லிட்டு வரேன். இந்த புத்தகம் வேணும்னா உங்களுக்கு கிடைக்கும். மாதா அப்போஸ்தலர் சபை, தூத்துக்குடி, கீழே நம்பர் போயிட்டுருக்கு. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.